குலதெய்வத்தினுடைய அருள் உண்டு. நெடுநாளாக மனைவியினுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு மனைவியினுடைய ஆரோக்கியத்திலிருந்து முன்னேற்றம் கிடைக்கும். வைத்திய செலவு குறையக்கூடிய ஒரு அமைப்பு. வீட்டில் விருந்தினர் வருகை உண்டு. சுப செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். நெடு நாட்களாக தொழிலே இல்லை சார் அப்படின்னு புலம்பிகிட்டு இருந்தவங்க தொழில்துறையில் படிப்படியாக முன்னேற்றம். நெடுநாளாக வெளியில் வராத கடன், ரொம்ப நாளாக கேட்டு கேட்டு விட்டுட்டேன் சார், மன உளைச்சல் தான் அப்படின்னு சொல்கிறவங்க திடீர்னு அந்த பணம் கைக்கு வரக்கூடிய அமைப்பு. இது எல்லாம் இருந்தாலும் கூட இந்த துளாராசிக்காரர்களுக்கு உடன் பிறந்த கடைசி சகோதரனால் மனக்கசப்பு அல்லது வாக்குவாதங்கள் ஏற்பட இருப்பதால் தனக்கு கீழே இருக்கிறவருடன் விவாதத்தை விட வைத்து கொள்ளாமல் விட்டு கொடுத்து போவது அல்லது விட்டே விடுவது துலாம் ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய மதிப்பு மரியாதையை காப்பாற்றும் என்பதை நன்கு நினைவில் கொண்டு செயல்படக்கூடிய மாதம் இந்த வைகாசி மாதம். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். வையகத்தில் வெற்றி பெறக்கூடிய மாதம், வையகத்திலேயும் காசிக்கு இணையான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய, பக்தி சாரத்தில் அமைப்பை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் வைகாசி. ஆம், வைகாசி மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். துலாம் ராசி நேயர்களுக்கு வைகாசி மாத பலன்கள். துளாராசி ஆண்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் உண்டு. நெடுநாளாக மனைவியினுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு மனைவியினுடைய ஆரோக்கியத்திலிருந்து முன்னேற்றம் கிடைக்கும். வைத்திய செலவு குறையக்கூடிய ஒரு அமைப்பு. வீட்டில் விருந்தினர் வருகை உண்டு. சுப செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். நெடு நாட்களாக தொழிலே இல்லை சார் அப்படின்னு புலம்பிகிட்டு இருந்தவங்க தொழில்துறையில் படிப்படியாக முன்னேற்றம். நெடுநாளாக வெளியில் வராத கடன், ரொம்ப நாளாக கேட்டு கேட்டு விட்டுட்டேன் சார், மன உளைச்சல் தான் அப்படின்னு சொல்கிறவங்க திடீர்னு அந்த பணம் கைக்கு வரக்கூடிய அமைப்பு. இது எல்லாம் இருந்தாலும் கூட இந்த துளாராசிக்காரர்களுக்கு உடன் பிறந்த கடைசி சகோதரனால் மனக்கசப்பு அல்லது வாக்குவாதங்கள் ஏற்பட இருப்பதால் தனக்கு கீழே இருக்கிறவருடன் விவாதத்தை விட வைத்து கொள்ளாமல் விட்டு கொடுத்து போவது அல்லது விட்டே விடுவது துலாம் ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய மதிப்பு மரியாதையை காப்பாற்றும் என்பதை நன்கு நினைவில் கொண்டு செயல்படக்கூடிய மாதம் இந்த வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள், குறிப்பாக வியாபாரிகளுக்கு வியாபாரம் அமோகமாக இருப்பதால் குடும்ப பிரச்சனை, பொது பிரச்சனையிலிருந்து இப்போ தான் விடுபட்டிருக்கிறீங்க. சகோதரனால் ஏற்படக்கூடிய, சகோதரினால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்கு உங்கள் தொழிலில் கவனம் செலுத்துங்க. தானாகவே அதுவாக மறைஞ்சிட்டு போயிடும். இதை நினைவில் கொள்ளக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஆரோக்கியங்கள் மேம்பட்டாலும் உங்களுக்கு மனக்கசப்பும் மன செலவாயிருச்சே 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 எதையும் தடுக்க இயலாது. ஆனால் எதையும் தடுக்க முடியும் உங்களுடைய குலதெய்வத்தினாலையும் தெய்வ பிரார்த்தனையினாலும் என்பதை நினைவில் கொண்டு இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் நடந்து முடிந்ததை மறங்கள், நடக்க போவதை மகிழ்ச்சியாக எடுத்துக்கொள்ளுங்கள். நடத்த போவதே இறைவன் அல்ல, நீங்கள் தான். அப்போ உங்கள் மனதை நீங்கள் தெளிவாக வைத்து கொண்டீங்கன்னால் இது சீரும் சிறப்புமாக அமோகமாக இனி எல்லாமே மகிழ்ச்சியாகவே அமையும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இந்த மாதம்.
மாணவ மணிகளுக்கு பயப்படும் அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் ஏதாவது ஒரு குறை இருந்து கொண்டே இருக்குது சார். நான் நினச்ச காலேஜ் கிடைக்கல, நான் நினச்ச ஸ்கூல் கிடைக்கல, நான் நினச்ச நோட்ஸு கிடைக்கல, இப்போ காலேஜ் ஸ்கூலெல்லாம் காட்டிலையும் நான் கிடைச்ச கம்பெனி நோட்ஸு கிடைக்கல சார் நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. கவலைப்படாதீங்க. வைகாசி மாதம் பதினேழாம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கக்கூடியதை மாணவ மணிகளுக்கு, துலா ராசியில் கூடிய மாணவ மணிகளுக்கு இருக்குது அப்படின்னா பதினேழாம் தேதி முடிக்க வெயிட் பண்ண அவசியம் இல்லை, முயற்சி பண்ணுங்கள். ஆனால் முயற்சி பண்ணாலும் பண்ணாட்டினாலும் பதினேழாம் தேதிக்கு மேலே நீங்கள் நினச்சதெல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய அது அற்புதமான அமைப்பு உண்டு. அதே போல் குழந்தைகளுக்கு அது அற்புதமாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது. படிப்பு சம்மந்தப்பட்ட தொல்லைகள் ஒன்றும் இல்லை. திஷ்டி சம்மந்தப்பட்ட தொந்தரவு, குழந்தை அப்படி அழகாக இருக்க பாரு, குழந்தை எப்படி துரு துருன்னு இருக்கிற பாரு, குழந்தை இந்த பேக்கு வாங்கிட்டான்னு இருக்கிறனால ஒரு தடவை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று கயிறு கட்டி கொள்வது குழந்தைகளுக்கு திஷ்டியிலிருந்து பாதுகாக்கும். சரி, இங்கே பொது பொருளாதாரம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா வரவுக்கும் செலவுக்கும் ஈடு இணையாக போகுமே தவிர ஏற்றமும் இருக்காது, இறக்கமும் இருக்காது, சமமாகவும் இருக்காது. ஒரு சில ராசிக்கு நான் சமம்னு சொல்லுவேன், சமமாகவும் இருக்காது. அப்போ சமாளிக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த மாதம் போகுது. இனி வரக்கூடிய மாதத்தில் இதில் இருந்து விடுபடக்கூடிய அமைப்பும் இந்த மாத கடைசியில் உண்டு என்பதால் அதை எண்ணி மகிழ்ச்சி அடையுங்கள், வருத்தப்படாதீர்கள். ரெண்டு, விவசாயிகளுக்கு ஏற்றம் குறைந்த மாதமாக இருக்குது, டெட்லி ஸ்லோவாக நடக்கும். அதனால் உங்களோட விவசாய பணிகளை தொடர்ந்து செய்யுங்கள். வெளியில் விவசாயத்திற்காக கடன் வாங்குவதை சற்று தள்ளி போடுங்கள். எந்த ஒரு முயற்சியும் தகுந்த ஆலோசனை பெற்று செய்யுங்கள். எதுவாக இருந்தாலும் வைகாசி இருபதுக்கு மேல் செய்யும் பொழுது மேலும் சுப பலனையும் வெற்றியும் பொருளாதார வளர்ச்சியும் கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அடுத்ததாக இந்த பொது பொருளாதாரம் பார்த்தோம், விவசாயம் பார்த்தோம். அது போக கலைத்துறையினருக்கு கலைத்துறையினருக்கு சுக்கிரனுடைய அமைப்பு கொண்ட இவங்களுக்கு பாதிப்பு ஒன்றும் இல்லை. மகிழ்ச்சி நிறைஞ்ச மாதமாக இருந்தாலும் வைகாசி ஐந்து ஆறுக்கு தேதிக்கு மேல் திடீர் பொருளாதார வரவு உண்டு, பொருள் சேர்க்கை உண்டு. வெளியூர் வெளிநாட்டில் போய் ஷூட் பண்ணுறதோ அல்லது வெளிநாட்டுக்கு போய் ஒரு வாரம் தங்கியிருந்து வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, நிர்வாகமாக ஏற்படுத்தி கொடுக்குற அமைப்போ இதெல்லாம் இந்த இந்த தற்சமயம் நடைமுறையில் இருப்பதனால மகிழ்ச்சியாக இருங்க. அது பொருளாதாரத்தில் மேலும் நான் நினச்ச அளவு வரல சார்னு சொல்கிறவங்களுக்கு இனி வருங்காலங்களில் ஏற்றமும் முயற்சியும் வெற்றியும் கிடைக்கும் என்பதனால் கலைத்துறையினர் பயப்பட வேண்டியதில்லை. அரசாங்கத்துறையினரில் இருக்கிறவங்களுக்கு சுமாராக போகும். சமீப காலமாக மந்த கதியில் இருந்தவங்களுக்கு அந்த மந்த கதியிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஆக பாதிப்பு ஒன்றும் இல்லை, முன்னேற்றம் சென்று சென்று கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு உகந்த மாதம் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இம்மாதம். ஸோ இவ்வளோ சிறப்பு பெற்ற இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு துலாம் ராசியாக இருக்குதே சார், சில கிரக நிலையெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது சார். எதையும் கடவுள் கொடுத்தால் தடுக்க முடியாது, கடவுள் கொடுப்பதை மறுக்க முடியாது. ஆனால் மனம்தான் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது, அல்லது அதையே எண்ணி குழப்பி கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையும் பாழாக்கி நம்மளும் மனதை கெடுத்துக் கொள்கிறோம். அதனால் இந்த அப்படி ஒன்றும் மோச நாசம் எதுவும் கிடையாது. மாறாக மகிழ்ச்சியும் ஒரு வாழ்க்கையில் ஏற்றம் கொடுக்கறதுக்கு இந்த குழந்தை வந்த நேரம் தான் எனக்கு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பும் உண்டு என்பதனால் நல்ல இந்த மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகள், துளாராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அற்புதமாக இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் அடுத்த மாதம் பிரசவமாக இருக்குது, ஒரு பத்து பதினஞ்சு தேதி தான் வித்தியாசம் அப்படின்னா மருத்துவ ஆலோசனை பெற்று முன்னையே நீங்கள் குழந்தை பாக்கியம் ஏற்படுத்துவதற்கு மருத்துவர் சம்மதித்தால் இந்த வைகாசி மாதத்துக்குள் புத்திர பாக்கியத்தை வைத்துக் கொள்வது கூடுதல் சிறப்பு. இது எல்லாம் மருத்துவருடைய ஆலோசனையை பொறுத்தே உண்டே தவிர இதுக்கு ராசி நட்சத்திரம் பொருந்தாது. அவசியம் முன்னையே குழந்தை எடுக்கணுங்கிறது என்னுடைய வாதம் அல்ல என்பதை நன்கு நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கலந்து இந்த நேரம் இந்த குழந்தை பிறக்கணுங்கிறது மேலே இருக்கிறவன் டிசைட் பண்ணுறது இந்த ஆனந்தாழ்வார் இல்லை என்பதை மீண்டும் நினைவில் கொள்ளுங்கள். அப்போ இரண்டாவது திருமணத்துக்கு காத்து கொண்டிருக்கிறவர்கள், இரண்டாவது திருமணம் காத்து கொண்டிருக்கிறவர்கள் காட்டிலும் திருமணம் பண்ணதே ரெண்டாம் கட்டமாக இருக்குன்னு சொல்கிறவங்களுடைய பேச்சு தான் நிறையா கேள்விப்படுறேன். அப்படி இரண்டாம் கட்டமாக இருக்கிறவங்களும் இரண்டாவது திருமணத்துக்கு பொறுத்து இருக்கிறவங்களுக்கும் வைகாசி மாசி ஆறாம் தேதிக்கு மேலே நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு சென்று மஞ்சள் பொடி வாங்கி அபிஷேகம் பண்ணி அல்லது மஞ்சள் பொடியை கொடுத்து கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்குண்டான தடைகள் தாமதங்கள்லாம் நீங்கி நல்ல வரன் அமையும். அது உங்களுடைய உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அம வரன் அமையக்கூடிய அமைப்பும் உண்டு. இந்த துளாராசியில் இருக்கிறவங்க அந்த வைகாசி மாதம் திதி தவசங்கள் பண்ணக்கூடிய, தன்னுடைய தாத்தா பாட்டிக்கோ தாயாருக்கோ திதி தவசங்கள் பண்ணக்கூடிய இருக்குன்னா எளிமையாக பண்ணிக்கோங்க. உறவு முறையில் வாக்குவாதங்கள் பகைகள் வந்தால் அதை மறுப்பு சொல்லாமல் அதை தட்டி கழித்து விட்டு பொறுமையை கடைபிடித்தால் பிறருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாக வேண்டிய அவசியம் இருக்காது என்பதை நன்கு நினைவில் கொண்டு தன்னுடைய திதிகளையும் முன்னோருடைய கடமையும் முக்கியம், வாக்குவாதமும் சண்டை சச்சரவும் இல்லை என்பதை நினைவில் கொள்க. ஏன்னா ஒரு சில ராசிக்கு இந்த மாதிரிலாம் வரும், இந்த மாதம் இப்படிலாம் அமைக்கும் அப்படின்னு பிரசனத்தில் எடுத்ததுனால தான் அதை அதை பற்றி இந்த ஒரு சில ராசிக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதை சொல்கிறது. ஸோ உங்களுடைய குலதெய்வத்தினுடைய வழிபாடை கூட்டிக் கொள்வது, கூடுதல் அம்சமாக வந்து மாட்டுக்கு ஏதாவது வாங்கி கொடு, வாழைக்காய் வாங்கி கொடுக்குறது, கீரை வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி செய்வது துளாராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேத்துக்கும் மேலும் நற்பலன்களையும் சுப பலனையும் வெற்றி மேல் வெற்றியும் கொடுக்க அதி அற்புதமான மாதமாக இந்த வைகாசி மாதம் திகழ்கிறது. இந்த வைகாசி மாதம் கடைசி சகோதரனாலோ அல்லது உடன்பிறப்பினால் சில பாதிப்பு வரும் என்பதால் மன ரீதியாக ஒருத்தர் ஒருவர் புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் கூட விட்டு கொடுங்கள் அல்லது விட்டே விடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கும் பாதிப்பு இருக்காது, உங்களுக்கும் பாதிப்பு இருக்காது. வாக்குவாதத்தை குறைத்து வாழ்க்கையில் ஏற்றமும் வெற்றியும் செழிப்பும் பெறக்கூடிய அதி அற்புதமான மாதம் இந்த வைகாசி மாதம் துலா ராசி நேயர்களுக்கு. இனி இந்த வைகாசி மாதம் மட்டுமல்லாமல் இனி வரக்கூடிய மாதங்களும் உங்களுக்கு மகிழ்ச்சியும் வெற்றியும் கிட்டட்டும்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பெரிய விசேஷ தினங்கள் இந்த வைகாசியில் தான் புதன் ஜெயந்தி, நரசிம்மர் ஜெயந்தி, அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா vaikasi visagam, அதற்கப்புறம் கங்கா தசரா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த கங்கா தசராவில் வந்து அன்னையிலேருந்து பத்து நாள் தீர்த்தம் பண்ணிங்கன்னா எப்பேற்பட்ட பாவமும் தீர்க்கும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான அமைப்பு. அதற்கப்புறம் ரம்பா திதியை, இது எல்லாம் வரக்கூடியது இந்த வைகாசியிலே. இவ்வளோ சிறப்பு பெற்ற இந்த மாதம். அதே போல் ஆலயங்கள் திருவிழாவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வைகாசி விசாகம் தெரியும் நமக்கு. இந்த வைகாசி விசாகம் முருகனுக்கு உகந்தது. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா மாம்பழத்துக்கு விநாயகர், அதாவது ஒரு மாம்பழத்துக்காக அண்ணன் தம்பி நம்ம சண்டை போட்ட நிகழ்வுகளை திருவிளையாடலில் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த விநாயகருக்கு மாம்பழம் உகந்தது நமக்கு அறிஞ்ச விஷயம். ஆனால் அந்த மாம்பழ பூஜை பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் மானாமதுரை அப்படின்னுங்கிற சேத்திரத்தில் சங்கு பிள்ளையார் அப்படின்னு ஒரு ஆலயம். அங்கே இந்த வைகாசி மாதம் மாம்பழத்தினாலேயே அபிஷேகம் பண்ணக்கூடிய மாம்பழ பூஜை அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஸ்தலம். முடிந்தவர்கள் இந்த ஆலயத்துக்கு இந்த மாதம் சென்று வணங்கும் பொழுது பெரும் வாழ்வும் பாக்கியமும் பெறக்கூடிய ஒரு வைகாசி மாத திருவிழாவில் இந்த திருவிழா உண்டு. சரிங்க, ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு ஆலயங்கள் உண்டு. அந்த மாதிரி இந்த வைகாசி மாதத்துக்கு ஆலயங்கள் திருவிழா பார்த்தோம். ஆலயம் இந்த மாதத்துக்கு உண்டான ஆலயம் என்ன அப்படின்னு எடுக்கும் பொழுது திருவிடைக்கழி அப்படின்னு சொல்லக்கூடிய முருகன் ஸ்தலம். இந்த திருவிடைக்கழி வந்து பார்த்திங்கன்னா திருக்கடையூர்லேருந்து சுமார் ஒரு ஐந்தாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இதை இந்த ஆலயத்தை பற்றி நிறையா என்னுடைய நிகழ்வுகளை சொல்லியிருக்கிறேன். இந்த வைகாசி மாதம் எல்லா முருகன் கோயிலும் சிறப்பு அப்படின்னாலும் கூட இந்த திருவிடைக்கழி முருகனை நினைத்து பிரார்த்தனை பண்ணுவது, முடிந்தால் அந்த ஆலயத்துக்கு செல்வது, வைகாசி மாதம் அத்தனை நட்சத்திரம் அத்தனை ராசிக்காரர்களுக்கும் பெரும் வாழ்வும் பெரும் பாக்கியமும் கூடுதலாக மானாமதுரை சங்குப்பிள்ளையார் கோயிலும் உகந்தது என்பதை இந்த வைகாசி மாதம் நமக்கு உரித்து காமிக்கிறது.